பழைய ஏற்பாட்டிலே எலியா, எலிசா என்ன செய்தார்கள்? சென்ற இடங்களிலெல்லாம் அங்கே காணப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருந்தார்கள். என்னென்ன பிரச்சனை? சத்துருக்கள் வருகிறார்கள், எதிரியுடைய சேனை வருகிறது, இவர்கள்தான் தீர்வாக இருந்தார்கள். அங்கே பஞ்சம் உண்டாகுது, பட்டினி உண்டாகுது, குழந்தை இல்லை. அத்தனை பிரச்சனைகளுக்கும் நம்முடைய எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து தீர்வாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட தீர்வாக நீங்கள் இருக்கிறீர்கள் அருமையான தேவர்களே. எத்தனை பேர் இதை புரிந்து கொள்ள போறீங்க? எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள்? இயேசு உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருங்கள். ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லலைங்க. You are already the salt, the light to the world. ஆகையினால் தான் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். மதம் என்ன சொல்லுகிறது? இருங்கள், மாறுங்கள். இல்லை அருமையான தேவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்னால் நம்பித்தானே ஆகணும். <laughs> ரைட்? யோவான் 10:34-35 என்ன சொன்னார்? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்களாக இருக்கிறார்கள். இதை எல்லாவற்றையும் சேர்த்து தான் அவர் சொன்னார், நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். வேற என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. வேறு தேவர்களாகிய உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எத்தனை வசனம் சொல்லியிருக்கிறாருங்க. இதற்காகவே தேவன் உங்களை என்னோடு இணைத்து இருக்கிறார். பவுல் பாருங்க, சென்ற இடங்களிலெல்லாம் காணப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருந்தான். அது வியாதியாக இருந்தாலும் சரி, சிறை இருப்பாக இருந்தாலும் சரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, you are the solution, right? Why you are all solutions? Because you are gods. நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் இருக்கிற இடத்துல காணப்படுகிற அத்தனை பற்றாக்குறைக்கும் நீங்கள் தீர்வாக இருக்கிறீர்கள். நான் தீர்வாக இருக்கிறேன். ஒரு சாட்சி பாருங்களேன். நேற்று தினத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, நெல்லை மாவட்டம் தென்காசியிலிருந்து. நான் இருக்கிறது சென்னை, 700 கிலோமீட்டர்ஸ் அவை.
அந்த சகோதரி சொன்னாங்க, பிரதர் உங்கள் செய்தி 30 செய்தி கேட்டேன், என்ன ஆயிற்று? 5 ஆண்டுகள் நான் மூச்சு திணறல கஷ்டப்பட்டேன், 30 செய்திகள் கேட்டேன், பூரண சுகமாயிட்டேன். ஆஸ்பத்திரிக்கு செலுத்த வேண்டும் என்று வைத்திருந்த 1 லட்சம் ரூபாய் அந்த பணத்தை உங்களுக்கு நான் காணிக்கையாக அனுப்புகிறேன் என்று சொன்னார்கள். ஏன் கர்த்தர் என்னை பயன்படுத்த முடிகிறது தெரியுமா? I have understood as well as I have accepted all the return blessings of the Lord. எழுதி இருக்கிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டேன். என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. மலையை பார்த்து பேசினா பிரச்சனை தீந்துரும். இவைகளை எல்லாம் எனக்கு வெளிச்சமாக மாறிவிட்டதுனாலே விசுவாசத்தோடு என்னால் பேச முடிகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? எது வியாதியா? அந்த இடத்துல கை வைங்க, அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. வினாடியில தானே இயேசு கிறிஸ்து மரித்தோரை எழுப்பினாரு, புயலை நிறுத்தினாரு. ரொம்ப நீண்ட ஜெபம் அவசியம் அல்ல. இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விசுவாசம் இப்பொழுது கட்டவிழ்க்கிறேன். இப்பொழுதே இந்த கேன்சர் கட்டி மறைகிறது, கொழுப்பு கட்டி மறைகிறது. வயிற்றிலே கை வைத்திருக்கிறவர்கள், ஓ அருமையான சகோதரி, உனக்கு குழந்தை இல்லை, 10 ஆண்டுகளாக குழந்தை இல்லை, இயேசுவின் நாமத்தினால நான் சொல்லுகிறேன், ஜனவரி 2025 இதை நான் வெளியிடுகிறேன். நீ வயிற்றில் கை வைத்திருக்கிறா, இயேசுவின் நாமத்தினால நான் சொல்லுகிறேன், 2025 பிரவேசிப்பதற்கு முன்பதாக இயேசுவின் நாமத்தினால நீ ஒரு ஆண் குழந்தையை பெற்றுக்கொள்ளுகிறாய். அதற்கு டேவிட் என்று பெயரிடுகிறாய். ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.